கிறிஸ்தவத்தின் அடிப்படை நம்பிக்கை என்னவென்றால், கடவுளாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு மனிதனாக வந்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டார். நமக்கு கிடைக்க வேண்டிய ஆக்கினையை, அதாவது தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார் என்பதுதான். இதைத்தான் சுவிசேஷம் என்று போதிக்கின்றனர். இது ஒரு அப்பட்டமான பொய். உண்மையில் இயேசு கிறிஸ்து என்பவர் சிலுவையில் அறையப்பட்டார் என்றாலும் கூட அவர் மனிதர்களின் பாவங்களுக்காக அறையப்பட்டார், நமக்கு கிடைக்க வேண்டிய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார் என்பது உண்மை கிடையாது. ஏன் அப்படின்னு பாருங்க. அவருக்கு என்ன தண்டனை கிடைத்தது? கிறிஸ்தவர்களின் புனித நூலாகிய பைபிள் என்ன சொல்லுது தெரியுமா? அவர் சிலுவையில் அறையப்பட்டார், அவர் கைகளில் கால்களில் ஆணிகள் அறையப்பட்டது, அவர் ரத்தம் வடிந்தது, அவர் உடல் வேதனைகளை அனுபவித்தார், மரணமடைந்தார். இதுதான் அவர் அனுபவித்த தண்டனை. இதை வைத்து எப்படி அவர் நமக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை ஏற்றுக்கிட்டார் அப்படின்னு சொல்ல முடியும்? இதுதான் நாம் பாவம் செய்ததற்கு நமக்கு கிடைக்க வேண்டிய தண்டனையா? பைபிள் அப்படியா சொல்லுது? இல்லை. நாம் பாவம் செய்ததற்கு நமக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை என்று பைபிள் சொல்வது நரக தண்டனை. நரகத்தில் நித்திய காலமாக தினம் தினம் தீயில் வெந்து வேதனை அனுபவிப்பதுதான் நாம் செய்த பாவத்திற்கு நமக்கு கிடைக்கப் போகிற தண்டனை என்று பைபிள் கூறுகிறது. அப்படி இருக்கும்போது இயேசு நமக்கு கிடைக்க வேண்டிய தண்டனையை ஏற்றுக்கொண்டார் என்றால் அவர் நரகத்தில் போய் நித்திய காலமாக தினம் தினம் தீயில் வெந்து வேதனையை அனுபவிக்க வேண்டும். ஆனால் அவர் அப்படிப்பட்ட தண்டனையை அனுபவிக்கவில்லை. அவர் ஒரு நாள் சிலுவையில் அறையப்பட்டார். அந்த ஒரு நாள் வேதனை அனுபவிச்சார். அதே நாளில் மரணம் அடைந்தார். அவ்வளவுதான். ஆக நமக்கு கிடைக்க வேண்டிய தண்டனையை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது இதிலேயே உறுதியாகுது. ஒரு நாள் அவர் சிலுவையில் சில மணி நேரங்கள் கஷ்டப்பட்டது எப்படி நமக்கு கிடைக்கப் போகிற நித்திய கால தண்டனையை சரிக்கட்டும்? சரிக்கட்டாது.